ஊர்ல இல்லையா?
சார்
எங்க
சார் அப்படி இல்லை சார், பகுஜன் சமாஜ் கட்சி வந்து நாங்கள் யானையை வந்து மற்ற யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு
மலருக்கும் அதே இஷ்யூ தான் போயிருக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது தம்பி.
அவங்க எலக்ட்ரல் பாண்ட்லாம் அனுப்பிச்சிருக்காங்க சார்.
நான் ஒண்ணு கேட்குறேன், உங்க மனச்சான்றை தொட்டு பேசுங்க, அதன் மனச்சான்றுக்கு பயந்து பேசுங்க. யானை யாராவது ஒரு தனி மனிதனுக்கோ ஒரு மாநிலத்திற்கோ ஒரு கட்சிக்கோ சொந்தம். என்கிட்ட கூட தான் பேசுனாங்க.
நீங்களும் பிடிக்க மாட்டீங்க, என்னையும் பிடிக்க விட மாட்டீங்க.
நான் வந்து புலியை கேட்டேன், இருப்பா அது தேசிய விலங்குன்னாங்க.
ஒழுங்காக உட்காந்து பிடிச்சிருந்தேன் நான்.
சரி மயிலை கொடுங்க, தேசிய பறவைன்னாங்க. அப்போ ஏன் பிஜேபிக்கு தேசிய மலரை கொடுத்தா என்ன பதில் இருந்ததா அவன்கிட்ட?
கொடிதான் பிரச்சனை, கொடிதான் பிரச்சனை.
ஆமா பிரச்சனை வேற. நீங்க யானையில அப்படி பார்த்தா எங்க பரம்பரையில எங்களுக்கு குதிரைப்படை கிடையாது, நாங்க யானை படை தான். எங்க முன்னோன் அருண்மொழி சோழனுங்கிற அந்த ராஜராஜ சோழன் 60,000 யானைகளை கொண்ட படை வச்சிருந்தான். அவன் வெளிநாட்டு எங்க பாட்டன் சண்டையே போடல, ஒண்ணு தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க. எல்லாம் குதிரையில வந்து நின்றுகிட்டு இருந்தான். அவ்வளவு பெரிய யானை படையை கொண்டு வரிசையா நிறுத்தி அப்படி வேலோட வாளோட நின்னவொன்ன அப்படி பார்த்தான். யானை ரெண்டு காலையும் தூக்கி முன்னங்காலை தூக்கி ஒரு பிளிரிச்சு, எல்லாம் கீழே போட்டு கும்பிட்டான். அருண்மொழி எங்களை ஆள விட்டுருந்துட்டு பல படைகளை போர்களை வென்றது அப்படிதான். நாங்க எங்களை எதிர்க்கவே இல்லை, எதிரி சரணடைஞ்சிட்டான். அவைய அந்த உரிமை அவன் என் தம்பிக்கு இல்லையா யானையை வைக்கிறதுக்கு? என்ன இப்ப என் கொடியில புலி இருக்குது, புலி என் கொடியா? என் பரம்பரை கொடி. கரிகால் சோழன் இருந்து அருண்மொழியிலிருந்து அரசியலிருந்து எல்லாம் வச்சிருந்தது.
சார் அதே மாதிரி அந்த கொடியில வச்சிருக்க மலர் வந்து அது வந்து வாகை மலர் இல்லை, தூங்கு மூஞ்சி மலர் அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது.
உனக்கு தூங்கு முஞ்சிருக்கு, தூங்காம முழிச்சுக்கிட்டு இருக்கு.
அதை எப்படி சார் பாக்குறீங்க?
உங்களுக்கு என்ன பிரச்சனை தம்பி? எங்களுடைய மரபு யானை படை வச்சு போர்ல வென்று வாகை மலரை சூடுவது, வெற்றி வாகை சூடுவது. நீ புறநானூறு படி, அது தெரியும். அதுல அவர் வச்சிருக்காரு. ஏ உனக்கு என்ன பிரச்சனை? அவன் கொடி அவன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை?
சார், இப்போ வாகை மலர் வச்சிருக்கனால தமிழீழத்தை நோக்கின அரசியலை தான் விஜய் முன்னெடுப்பாரா, இல்லை எந்த மாதிரி திராவிட அரசியலை நோக்கி சார்ந்து நகர்வாரா?
தம்பி எடுக்கலைன்னா அண்ணன் எடுக்கிறேன். இப்போ உங்களுக்கு தமிழீழத்தை நோக்கி அண்ணன் எடுக்கிறேன், அண்ணன் எடுக்கிறேன், அது ஒன்றும் இல்லையே.
இல்லை, நம்ம ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவர் விஜய் தமிழீழ அரசியலை நோக்கி வரணும்னு நினைக்கிறேன்.
தமிழீழ விடுதலைக்கான அரசியல் எனக்கு நேர்ந்து விட்டுருக்கா? எனக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா? இல்லை நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க தான் சொல்றீங்கள. கோடி கோடியா காசு வருது, அதனால சீமான் ஆதரிச்சு பேசுறாருன்னு எனக்கு வருதுன்னு தெரியுதுல. ப்ளீஸ் நீங்களும் ஆதரிச்சு பேசுங்க. உங்களுக்கு கேஷ் வருதா இல்ல கேஸ் வருதான்னு பார்ப்போம்.
இல்லை, விஜய் நோக்கி சொல்றேன்.
விஜய் வந்து
எந்த தம்பி
விஜய் தமிழ்ல
தொடர்ந்து போர்க்கள காட்சிகளை ஒரு பாடல்ல வச்சிருக்காரு. கட்சியின் கொடியில வந்து போர்க்களத்துல பங்கேற்ற யானை வந்து பிளிர்ற மாதிரி வச்சிருக்கிறாரு. வாகை மலர், போர்க்களத்துல பயன்படுத்துற வாகை மலர். இது தொடர்ந்து இது தமிழர்களுடைய பண்பாடு படி வைக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அமைதி. நான் வரவேற்க தமிழருடைய பண்பாட்டு மீட்சி தானங்க நமக்கு தேவைப்படுது. பண்பாட்டு மரபுப்படி ஒரு கொடியை வடிவமைக்கிறத நீங்க பாராட்டணும். இங்க பாருங்க, எங்களுடைய பாட்டன்கள் எங்களுடைய மூதாதைகள் மாபோசியிலிருந்து சீப்பாயத்திலிருந்து எல்லாம் அலைமாகடன் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உமது அதிகாரம் நிறுவாய் என்று எங்களுடைய புரட்சி பாவலர் எங்க தாத்தா பாடின பாட்டுக்கேற்ப இங்க பாருங்க, தரை, மண், விண், கடல் எல்லாவற்றிலையும் உன் அதிகாரத்தை நிறுவனான். அது மாதிரி ஒரு கொடியை வடிவமைச்சான். ஆகாயம், மண், கடல் எல்லாத்தையும். அதுதான் நாங்கள் தமிழ்நாட்டு கொடியாக வச்சிருக்கோம். அன்னைக்கு ஐயா காமராஜர்லாம் இருக்கும்போது, முதலமைச்சராக இருக்கும்போது இதே மாநகராட்சி கட்டண ரிப்பன் மாளிகையில் அந்த கொடி பறக்க விடப்பட்டது. இன்னைக்கு நாங்கள் அந்த கொடியை அப்படி தூக்கி பிடிக்கும்போது திராவிடர்கள் கொடியை ஏற்ற விடுறதில்லை. எங்கள் மேலே வழக்கு, எண்ணற்ற வழக்கு. தமிழ்நாட்டு கொடி அது என்ன கொடி? சேரனுடைய வில்லம்பு, பாண்டியனுடைய மீன், சோழனுடைய புலி, இது மூணையும் ஒன்றா வச்சு ஒரு கொடி. இது எங்கள் பரம்பரை கொடி. அதை ஏந்துறதுக்கு தடுக்கிற மாதிரி உங்களுக்கு வயித்தெரிச்சல். அதில் அவன் வந்து இப்போ அவர் வந்து யானை வந்துருச்சு, யானை ஏதோ ஆப்பிரிக்காவுக்கு மட்டும் சொந்த மாதிரியும், வாகை மலர் இங்கே யாருக்கோ ஒருத்தனுக்கு சொந்த மாதிரியும்,
ஆனா அந்த பாடல்ல வந்து இரண்டு வெள்ளை யானை வந்து இரண்டு கருப்பு யானைகளை வீழ்த்துற மாதிரியான காட்சிகள் இருக்கு. இது எதை குறிக்கிறார் அவரு?
ஏதோ ஏதோ ஒன்று வச்சுக்க. ரெண்டு இந்த வெள்ளை யானை, ஒரு ரெண்டு கருப்பு யானை வச்சு இன்னும் ஒரு 4 கருப்பு யானை வந்து வெள்ளை யானை வீழ்த்தும்.
இப்போ 2026ங்கிறது தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் விசேஷ திராவிடம் தான் நினைக்கிறீங்களா?
இவ்வளோதானே.
2026ங்கிறது
இதில் என்ன சந்தேகம்? இப்போவே நடக்குதா இல்லையா?
விஜய்ங்கிறது ஒரு பெரிய அரசியல் சக்தி இல்லைங்களா?
டிஎம்கே வெர்சஸ் என்டிகே சண்டை நடக்குதா இல்லையா? உனக்கு கோட்பாடு என்ன இருக்குது? இந்தியம் ஒரு கற்பிதம், திராவிடம் ஒரு கற்பிதம். இங்கே இருந்தது தமிழ் தேசம்தான். நான் சொல்லலை, புரட்சியாளர் அம்பேத்கரை விட அறிவாசான் எவனும் இல்லை. அவரே சொல்றார், இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள். என்னுடைய மூதாதைகளின் மொழி கூட தமிழ்தான் என்று. இப்போ இது யார் தேசம்? ஏன் தேசம்? துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தது நாங்கள். இப்போ இது நாடு தமிழ்நாடு. இங்கு வாழ்கிற மக்களினுடைய மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, பெண்ணிய உரிமை, பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், மலை வளம், கடல் வளம், மண் வளம் இவற்றை காப்பது, இதுக்கெல்லாம் ஒரு அரசியல். தமிழ் தேசம், தமிழ் தேச அரசியல். இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
அதே விஜய் வந்து இடம் சார்ந்த அரசியலையும் ஈடுபட மாட்டேங்கிறதையும் சொல்றாரு.
அது இருக்கலாம். அதில் வந்து தம்பிக்கு தெளிவாக இன்னும் விளக்கணும். அவர் இடம் சார்ந்த அரசியலை தம்பி செய்யலைன்னா அண்ணன் செய்கிறேன். நாங்கள் ஒரு கோட்பாடை வச்சுருக்கோம், இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். முதல்ல உன் இடத்தினை உறுதி செய், இனத்தை முன்னிறுத்தி இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். இதை நாங்கள் கற்றுக்கொண்ட கோட்பாடு. அது தம்பி சொல்றார், எல்லாத்தையும் கடந்து மானுடம் பேசணும்னு. அதை எங்கள் முன்னோர்கள் பேசினதான். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்னு பண்ணது. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் எங்கள் வேதம் கற்பிக்குது. காக்கை குருவி எங்கள் சாதின்னு பாடுது எங்கள் பெரும்பாவலன் பாரதி. அப்படி மானுடம் பேசிய இனத்தின் மக்கள், அதையும் தாண்டி உயிர்மை நேயம் போற்றிய இனத்தின் மக்கள். அவர் அதையும் தாண்டி மானுடத்தை நேசிக்கணும்ன்றாரு. அதுக்கு சான்று இப்போ கல்கத்தாவில் செத்து போனவ என் தங்கச்சி ஒன்று, என் கூட பிறந்தவள என் அக்கா தங்கச்சி ஒன்றும் இல்லை. அவளும் எங்களை மாலை சக மானுடச்சி ஒரு மனுஷி. யாரு மேலே கீறினாலும் ரத்தம் ஒன்று தான். ஆக மொத்தம் நீ நானும் 10 மாதம் தான். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் சிரியாவில் நடந்த தாக்குதலுக்கும் போராடினோம், ஈராக்கில் நடந்த வன்முறைக்கும் போராடினோம், எல்லாத்துக்கும் போராடுவதற்கு காரணம் ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உடலில் எங்கு காயம்பட்டாலும் முதலில் கண்ணழுகும், உலகில் எங்கு காயம்பட்டாலும் தமிழன் மண் அழுகும். அதான் நாங்கள்.
ஒரு புறம் தமிழ் தேசியம் பேசிட்டு இடம் சார்ந்த அரசியலை பிரிவினை, இடம் சார்ந்த அரசியலை விஜய் முன்னெடுக்கும் போது அவருக்கு அதுல புரிதல் இன்மை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லை தம்பி வந்து எங்களை போல நாங்கள் தமிழ் தேசிய அரசியல்னு அவர் பேசலை. ஒரு வேளை அவருக்கு வந்து இந்தியாங்கிற ஒரு நாடு இருக்கணும், இறையாண்மை கொண்ட நாடாக இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கலாம். அதெல்லாம் இதை வந்து நான் பேச முடியாது. நான் என் தம்பிக்கு டப்பிங் பேசுகிற வந்தவன் இல்லை. அவர்கிட்டே கேளுங்க. அவர் மாநாட்டுக்கு அப்புறம்
இல்லை, எது நல்லதுன்னு நினைக்கிறீங்க? எது ஒரு அரசியல் சூழல், தமிழ்நாடு அரசியல் சூழலுக்கு சரியானது?
எங்களுக்கு நாங்கள் செய்கிற அரசியல் தான் நல்லது, அதான் சரியானது.
அதே அரசியலை அவர்
அதில் அது எது நல்லதுன்னா இது நல்லது
முன்னெடுக்கணும். அதான் கேட்கிறேன் நான்.
அப்படி நான் எப்படி நிர்பந்திக்க தம்பி?
தமிழில்
அவருடைய கோட்பாடு கொள்கை வேறு, எங்களுடைய கோட்பாடு கொள்கை வேறு. எங்கள் முன்னவர்கள் வகுத்து தந்த பகுத்து வச்ச பாதையில் நாங்கள் நடக்கிறோம். அதை நீங்கள் நடக்கணும்னு சொல்ல முடியாது. எனக்கு பிடிச்ச சாப்பாடை நான் சாப்பிட்றேன், உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு வலுக்கட்டாயம் இதை சாப்பிடணும்னு ஊட்டி விட்டால் நீங்கள் என் மேலே தான் காரி உமிழ்ந்து விடுவீங்க. அதை நான் செய்ய தயாராக இல்லை.
ஆனா அவருடைய
ஒரு பவுன்சர் அரசியலை தான் எடுத்துக்கிட்டு இருக்காரு விஜய். மக்கள்கிட்ட இன்னும் நெருங்கணும்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் இப்போ என் தம்பி தலைவர் ஆயிட்டார். இந்த கேள்வியில் என் தம்பிகிட்ட தான் கேட்கணும். இப்போ அவருடைய செய்தி தொடர்பாளர்கிட்ட கேட்கணும். இப்போ நாங்கள் வந்தது எங்களுடைய மருத்துவ பாசறையும் மகளிர் பாசறையும் தங்கச்சி கல்கத்தாவில் வன்முறை செய்து கொலை செய்யப்பட்ட அந்த கொடுஞ்செயலை கண்டித்து அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அந்த மாநில அரசு, மத்தியில் ஆள்ற இந்திய ஒன்றிய அரசு, இங்கே இருக்கிற நம்முடைய மாநில அரசுக்கு அதுக்கு அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் கொடுக்கணும். நீங்கள் அது மாதிரி நீங்கள் காசை வெளியிட வந்தவர்கிட்ட இந்த கற்பழிப்புக்கும் கொஞ்சம் பேசி அப்பா அது கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து கொடுப்பான்னு சொல்லணும். அதுக்கு தான் இந்த போராட்டம். நீங்கள் எல்லாத்தையும் என் தம்பி விஜயை பற்றி பேசுனதை போட்டு இதை தூக்கி குப்பையில் போட்டு விட்றாதீங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா, thanks.
நன்றி, வணக்கம்.